Hey lovelies, welcome back to my channel. So இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட்டாக ஒரு 2 வீக்ஸாக என் லைஃப்பில் நடந்த அப்டேட்ஸ், அதுக்கப்புறம் தம்பிக்கு பேர் வச்சது, தீபாவளி எல்லாத்தையுமே நம்ம பார்க்க போகிறோம்.
ஓகே, ஸோ நான் வந்து ஒரு 2-3 நாளாகவே எல்லாத்தையுமே மடிச்சு மடிச்சு வச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ அப்படியே எடுத்து உள்ளே வைக்கிறது மட்டும்தான் வேலை. இங்கே ஒருத்தன் வந்து அனத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டான். ஸோ அவன் அழுகிறதுக்குள்ளே எல்லாத்தையுமே நம்ம வந்து எடுத்து பேக் பண்ணிடுவோம். ஸோ நைட் வேர்ஸ் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் முன்னாடியே எல்லாத்தையும் எடுத்து பேக் பண்ணி வச்சுட்டேன். அதனால் ஐயோ இது ஒன்றுக்கே ஒரு இது பிடிக்குது.
தீபாவளி vlog போடுறது தான் பிளான் இருந்ததுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. அதனால் சரி நேமிங் செரிமனியும் சேர்த்து நம்ம வந்து வீடியோ பப்ளிஷ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ மெயினாக எடுத்தது. 2 வீக்ஸ் ஸ்டே பண்ணுற மாதிரி பிளான் இருந்தது. ஸோ அதனால் அதிகமான ஸ்டப்ஸ் நம்ம பேக் பண்ணக்கூடாதுன்னு என் மைண்டை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு வெறும் இந்த ஒரு ட்ராலியில் மட்டும் எங்களோட 2 பேர்த்தோட திங்ஸையும் நான் பேக் பண்ணிட்டேன்.
தீபாவளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் மார்னிங் வந்து சாரீ கட்டணும் இல்லைங்களா, அதனால சாரீ ஒன்று எடுத்திருந்தேன். இப்போ ரீசெண்ட் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாரீஸ் கொஞ்சம் ட்ரெண்டிங்கில் நான் நிறைய பார்த்தேன். இந்த என்ன சொல்கிறது, டிஷ்யூ மாதிரி, டிஷ்யூ கிடையாது, இது வந்து 2200 நினைக்கிறேன், அதுக்கு எடுத்திருந்தேன். ஸோ சாரீ 2200, ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1200 அந்த மாதிரி ஆகிப்போச்சு. என்ன பண்ணுறது எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஒரு நாள் தானே அப்படின்னு சொல்லிட்டு இதை எடுத்திருந்தேன். இது வந்து ஆன்லைனில் தான் இந்த சாரீ வந்து நான் எடுத்திருந்தேன். நான் அயன் பண்ணல, ஏன்னா ஃபால்ஸ் வச்சிருந்தோம், அதனால அயன் பண்ணல, ஊருக்கு போய் அயன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. ஸோ இதான் என்னோட தீபாவளி சாரீ. இன்னொரு சாரியும் கூட எடுத்திருந்தேன். அது வந்து நான் கட்டுவேனா என்ன அப்படின்னு எனக்கு தெரியல. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பேஸ் சில்க் சாரி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, இப்போ ரீசெண்ட் டைம்ல வந்து கொஞ்சம் ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. கொஞ்சம் டிசைனர் சாரீ மாதிரி. மோஸ்ட்டாக டிசைனர் சாரீ வந்து நான் அதிகமாக வேர் பண்ணது இல்லை. சரி இந்த தடவை கொஞ்சம் ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து நான் எடுத்திருக்கேன். ஸோ இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது எல்லாமே பிங்காக இருக்கே, பிங்க் தீபாவளி மாதிரி ஆயிடுச்சு இந்த தடவை. உங்களுக்கு நான் இப்போ விரிச்சு காட்டுறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஓகே, ஒரு தடவையாவது நம்ம இந்த மாதிரி ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இதையும் நான் வந்து எடுத்திருந்தேன். இந்த கலர் மெயினாக எனக்கு பிடிச்சிருந்துன்னு எடுத்திருந்தேன். இதுவும் மேபி நான் தீபாவளி அன்னைக்கு கட்டலாம், என் பையன் வந்து அலோவ் பண்ணா அப்படின்னா. அதனால இந்த சாரி இதுவும் நான் எடுத்திருக்கேன். Bless you bless you bless you. So blouse வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த சில்க் சாரி மாதிரி இருந்தது இல்லைங்களா, அதனோட ப்ளவுஸ் இது வந்து நான் இப்படி வைட் ஓப்பன் மாதிரி வச்சிருந்தேன். நார்மலான ப்ளவுஸ் தான், வேறு எந்த ஒர்க்கும் நான் வந்து பண்ணல. அதுக்கே வந்து 1200 ஆயிடுச்சு ப்ளவுஸ் எக்ஸ்பென்ஸே. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சாச்சு. தென் வந்து இந்த ஸ்பேஸ் சில்க் சாரியோட ப்ளவுஸு இது வந்து நான் வீநெக் வைக்க சொல்லியிருந்தேன். பட் அது வந்து கொஞ்சம் தாமரை பூ மாதிரி வச்சுட்டாங்க. பட் இருந்தாலும் ஓகே, இதுக்கு மேலே என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ப்ளவுஸ்லேயே இந்த ஒர்க் இருந்தனால அது மட்டும் வச்சுட்டேன். மற்றபடி எந்த ஒர்க் எதுவுமே நான் பண்ணல. ஸோ இதுதான் இதனோட ப்ளவுஸு. இது ரெண்டையும் இப்போ செட்டாக நீட்டாக எடுத்து வச்சிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம எடுத்தோம்னா தான் அதுக்கு மேட்ச் பண்ணி அப்பாவும் பையனும் ட்ரெஸ் எடுக்க முடியும். அதனால் நான் வந்து முன்னாடியே எடுத்து எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சாச்சு. ஒரு செகண்ட் ராமா, 1 minute 1 minute back பண்ணோம்ல, அப்புறம் ஊருக்கு போகணும்ல, ஏண்டா
மெயினாக ட்ராவல் எசென்ஷியல்ஸில் எனக்கு இந்த மாதிரி ட்ராவல் பேக்ஸ் இருக்கும். ஸோ இது வந்து கொஞ்சம் ஆர்கனைஸ்டாக இருக்கும் என்னோடய திங்ஸ், குட்டி குட்டி திங்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு. இதனோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
பார்த்தீங்களா, இப்படிதான் எதையாவது ஒன்று விட்டுட்டு மறந்துட்டு அப்புறம் அங்கே நம்ம வந்து பதற வேண்டியதாக இருக்கும். ஸோ எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் இந்த ட்ராலியில் வந்து நான் பேக் பண்ணி வச்சிருக்கேன். ப்ளஸ் வந்து பூபுக்கு இந்த பேக்கில் வந்து நான் எடுத்து வச்சிருக்கேன். அவனோடது உள்ளே போட்டு நம்ம குழப்ப வேணாம் அப்படிங்கிறதுக்காக இவனது வந்து இங்கே தனியாக வச்சிருக்கேன். ஸோ ஃபைனலாக கிளம்பும் போது டாய்லெட்ரிஸ் அதெல்லாம் வந்து நீட்டாக இதில் பேக் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வச்சாச்சு. இதுலேயே கொஞ்சம் இடம் இருக்குது, இதுலேயும் கூட நம்மளோட திங்ஸை வந்து நம்ம செட் பண்ணிடலாம் போலயே.
நைட் ஒரு 3 o'clock கிளம்புறது தான் பிளானு. ஸோ அதனால் எல்லாமே நான் முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுட்டேன்.
ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு தூங்குற மாதிரி ஒரு பில்டப்பு கொடுப்ப பாரு நீ, அங்கே நிற்கிற நீ தம்பி அனுப்பு அமுத்துப்பா.
பில்டப்பா? பில்டப்லாம் இல்லடா, தூக்கம் வருது.
பொண்டாட்டி பிள்ளைய கூட்டிகிட்டு போற, தூக்கமெல்லாம் வரக்கூடாது.
போனோம்னா ரோடு அப்படியே ஃபுல்லாக இருக்கும், குறுக்க நிறுத்திட்டு.
ஓகே, தீபாவளிக்கு நாங்கள் அப்படியே ஊருக்கு கிளம்புறோம். டைம் பார்த்தீங்கன்னா 2:30.
இந்த ப்ளூ டயப்பர் பேக் வந்து பார்த்தீங்கன்னா நான் யூனிக்லேருந்து வாங்கியிருந்தேன். செம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அவனோட திங்ஸ் எதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கோ அதெல்லாம் ஒரு தனி வீடியோவே நான் போடுறேன்.
Life with kid, life with kid, travel with kid. நேரம் மறந்துருப்பேன் அந்த பேக்கை. ஃபோன் ஒரு நாள் மொபைல் ஃபோன் வச்சுட்டு வந்தோம்ல.
திரும்ப திரும்பி எடுக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக டயப்பர்ஸ், அதுக்கப்புறம் wet wipes, bottles, feeding pillow மட்டும் முன்னாடியே வச்சுக்கிட்டேன். 2:30க்கு ஸ்டார்ட் பண்ணிடணும் அப்படின்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் 3 ஆயிடுச்சு. அப்புறம் அப்படி இப்படின்ட்டு ஒரு 3:30 ஆயிடுச்சு. ஸோ ஃபஸ்ட்டு போகும்போதே வந்து சாங்ஸ் போட்டு அவனுக்கு அப்படியே தம்பிக்கு வந்து பழக்கப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும் போதே நாங்கள் அப்படியே காரில் பாட்டு போட்டு தான் கிளம்பி போயிட்டுருந்தோம். கரெக்டாக கிளம்பும் போது பார்த்திங்கன்னா பயங்கரமான மழை. நாங்கள் வந்து சாட்டர்டே மார்னிங் கிளம்பியிருந்தோம். டிராஃபிக்காகவும் இருந்துச்சு, அட் the same time மழையாகவும் இருந்துச்சு. கொஞ்சம் பயமாகவும் இருந்துச்சு அந்த டைமில் கிளம்புறதுக்கு. பட் இருந்தாலும் மெதுவாக அப்படியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போய்கிட்டு இருந்தோம். ஏர்லி மார்னிங் டைம் வந்து கொஞ்சம் தூக்கத்தில் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வீட்லேயே ஃபீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவனை தூக்கத்துலேருந்து அப்படியே தூக்கிட்டு வந்துட்டோம். அப்புறம் காரில் போக போக அப்படியே ஃபீட் பண்ணிட்டு போய்கிட்டு இருந்தோம். அண்ட் தம்பியை வச்சுருக்கறனால நடுவில் வந்து ஸ்டாப் பண்ணி சாப்பிட முடியுமோ முடியாதோ, அதனால் வீட்லேயே வந்து குக்கா காட்ட சொல்லிட்டு அந்த தக்காளி தொக்கு சப்பாத்தி வந்து முந்தின நாளே நைட்டே ப்ரிப்பேர் பண்ணி வைக்க சொல்லிட்டோம். தம்பியும் நல்லா தூக்கத்தில் இருந்தான் காலையில் இந்த டைமில். ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் அப்படியே பாதி தூரம் நாங்கள் வந்துட்டோம். டிஸ்னிக்கும் அதே மாதிரி பின்னாடி ரெடி பண்ணி கொடுத்துட்டோம். அவனும் ஜாலியாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு எல்லோரும் நல்லபடியாக ஊர் வந்து சேர்ந்தாச்சு. அடுத்த நாள் தீபாவளி. ஸோ தீபாவளிக்கு வந்து தலைவருக்கு வேஷ்டி ஷர்ட் தான் எடுத்திருந்தோம். ஸோ 3 பேத்துக்கும் ஒரே கலரில் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தேடி தேடி அலைஞ்சு அப்படி இப்படின்னு எடுத்தாச்சு.
போதுங்க.
அவங்க அப்பா வந்து காலையில் அவனை ரெடி பண்ணி விட்டுட்டு இருந்தார். அண்ட் இதுதான் ஃபைனல் அட்டையர். அண்ட் சூப்பராக ரெடி ஆயாச்சு தம்பியும். ஃபேஸ் ரிவீல் பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அட்லீஸ்ட் ஒரு 6 மந்த்ஸாவது ஆகட்டும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து அப்படியே விட்டுட்டேன். ஸோ இதுதான் எங்களோட அவுட்ஃபிட். சேம் அவருக்கும் அதே மாதிரி பிங்க் ஷர்ட் தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரையும் பிங்க் ஷர்ட் எடுக்க வச்சாச்சு. அண்ட் எப்போவுமே வந்து தீபாவளி அப்படின்னா முந்தின நாள் அப்படியே வந்து நான் எல்லா சாரீ ப்ளீட்ஸு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருவேன். தம்பி இருக்கிறனால எனக்கு வந்து டைமே ரொம்ப கரெக்டாக இருந்துச்சு. அதனால் மார்னிங் தான் எந்திரிச்சு வந்து ப்ளீட் எடுத்துக்கிட்டு இருந்தேன். சாரீக்கு வந்து ப்ளீட்ஸ் வந்து அப்படியே சூப்பராக நின்றுச்சு. நம்மளுக்கு வந்து மடிங்களை விரியல அந்த மாதிரிலாம் எல்லாம் சூப்பராக நின்றுச்சு. நானும் ரெடி ஆகிட்டு வந்துட்டேன். அதுக்குள்ளே ஹஸ்பண்டும் கீழே வந்து 2000 வாலா வாங்கியிருந்தோம். ரொம்ப பட்டாசு வெடிக்க வேண்டாம், தம்பிக்கு வந்து பயந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ டிஸ்னி இருக்கறனால கம்மியாக தான் வாங்கியிருந்தோம். அதுவும் இல்லாமல் ஃபர்ஸ்ட் டைம் அவனோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு தெரியல பட்டாசுக்கு. ரொம்ப பயந்துட்டே தான் இருந்தோம், எங்கே அழுவானோ என்ன அப்படின்னு சொல்லிட்டு. நான் ரொம்ப பயந்துட்டேன், எங்கே ரொம்ப சத்தத்துக்கு பயந்துருவானோ அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் நான் பக்கத்தில் போகல, நான் வந்து அவர் பட்டாசு வைக்கவும் நான் வந்து பின்னாடி அந்த கொல்லை பக்கம் வந்து நான் போய் நின்றுக்கிட்டேன். சரி ஓரளவுக்கு வந்து சத்தம் அவனுக்கு அதிகமாக கேட்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு, அட் the same time அவனும் பயப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பட்டாசு வெடிக்க ஸ்டார்ட் பண்ணோன்னே கொஞ்சம் லைட்டாக ஜர்க் ஆனால் மற்றபடி அழுகவே இல்லை, சமத்த வேடிக்கை பட்டுட்டு உட்காந்துருச்சு.
அவ்வளோதான்.
ஒரு சரவடி வெடிச்சோடனே தீபாவளி ஓவர். அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து ஒரு ஒருத்தராக தம்பிக்கு எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் நாங்கள் வந்து போட்டு போட்டு ஃபோட்டோ எடுத்து எல்லாத்துக்கும் அனுப்பிச்சிட்டு இருந்தோம். இது வந்து அவங்க அத்தை வாங்கி கொடுத்தது, என் ஹஸ்பண்டோட சிஸ்டர் எடுத்து கொடுத்துருந்த ட்ரெஸ்ஸு ஷூஸ் எல்லாமே. ஸோ அதை போட்டு ஃபஸ்ட்டு ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்தாச்சு. ஸோ லைனாக ஒரு ஒருத்தராக வாங்கி கொடுத்த ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் போட்டுட்டு இருந்தோம். இதுக்கு மேலே அவனுக்கு பொறுமை இல்லை, அதனால் அடுத்து நைட்டு வெடிக்கிறதுக்கு வெளியே வந்துட்டோம். ஈவினிங் அதே மாதிரி அவன் நல்லா வேடிக்கை பார்த்துட்டு இருந்தான். ஒரு 1-2 பட்டாசுக்கு மட்டும் அவனை வச்சுருந்தோம். அவ்வளோதாங்க எங்களோட தீபாவளி. ஒரு 1-2 பட்டாசுக்கு மட்டும் தம்பியை வச்சுருந்தோம். அவன் நல்லா வேடிக்கை பார்த்தான். சரி ஸ்மோக் அதிகமாக அவனுக்கு ஒத்துக்காதோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து உள்ளே எடுத்துகிட்டு போயிட்டாங்க அத்தை. அதுக்கப்புறம் நாங்கள் வெளியில் 3 பேரும் பட்டாசுலாம் வெடிச்சிட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்து தீபாவளி சூப்பராக போச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நேமிங் செரிமனிக்கு கிளம்பியாச்சு. ஸோ நேமிங் செரிமனிக்கு நான் வந்து இந்த ட்ரெஸ் வந்து சூஸ் பண்ணியிருந்தேன். ஆக்சுவலாக இது வந்து டிசைன்ஸ் ஆஃப் ஸ்டெஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஸ்டாகிராமில் ஒரு பேஜ் இருக்குது. அவங்க கிட்டேருந்து நான் கஸ்டமைஸ் பண்ணி வாங்கினது. இதுவும் அதே மாதிரி தான். எனக்கு வந்து 3 பேர்த்துக்கு ஒரே கலராக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்டே இது டிசைன் பண்ணி எடுத்துட்டேன். எனக்கு ஃபீடிங் ஃப்ரெண்ட்லியாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட சொல்லியிருந்தேன். ஸோ எனக்கு இந்த மாதிரி டிசைனில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்டரு ஃபீடிங் ஃப்ரெண்ட்லியாக வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் இது வந்து ராம்ராஜில் வந்து அந்த லிட்டில் ஸ்டார்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அது இருக்கும் இல்லைங்களா, அதில் வந்து தம்பிக்கு அந்த பார்டர் கலரில் நான் எடுத்திருந்தேன். அண்ட் என் ஹஸ்பண்டுக்கும் ராம்ராஜ்லேயே ஒரே கலர் மேட்ச் பண்ணுற மாதிரி நான் வந்து எடுத்துட்டேன். தம்பிக்கு மட்டும் இந்த பார்டர் கலரில் போட்டாச்சு. ஸோ மார்னிங் வந்து 8 to 10 வந்து திண்டலில் பேர் வைக்கிறதா பிளானு. ஆக்சுவலாக தீபாவளி 20th இல்லைங்களா, 24th அதாவது அந்த சஷ்டி, அந்த கந்த சஷ்டி விரதத்துலேயே வந்து எதர்ச்சியாக அமைஞ்சிருச்சு. இது வந்து ஒரு 1 மந்த் 2 மந்த் முன்னாடியே நாங்கள் வந்து பிளான் பண்ணது கரெக்டாக சஷ்டி அன்னைக்கு வந்தது. எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. இருந்தாலும் கூட்டமாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயந்துட்டு தான் இருந்தேன். இது வரைக்கும் தம்பியை வந்து கூட்டத்தில் நாங்கள் எடுத்துகிட்டு போனதே இல்லை. ஹாஸ்பிட்டல் வேக்சினேஷன் மட்டும்தான் அவனை வந்து நாங்கள் கொண்டு போயிருக்கோம். ஸோ எப்படி ரியாக்ட் பண்ணுவான்னு கொஞ்சம் பயந்துகிட்டே தான் இருந்தேன். போகும்போதே காரில் வந்து ஃபீட் பண்ணி எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளானு. ஸோ மார்னிங் எந்திரிச்சோன்னையுமே நான்லாம் ஃபுல்லாக கிளம்பிட்டு தம்பிக்கும் வந்து ஃபுல்லாக கிளப்பி விட்டுட்டு இருந்தேன். நான் எல்லாரையும் கிளப்பிட்டு நானும் கிளம்பிட்டேங்க. இந்த ரீல் வந்து நான் இன்ஸ்டாகிராமில் போட்டிருந்தப்ப நிறைய பேர் என்னோட இந்த நெக் பீஸ் அதுக்கப்புறம் முகப்பு டீட்டெயில்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க. தீபாவளி ஃபோட்டோஸ் நான் போட்டிருந்தப்போ கூட இந்த முகப்பு வந்து பார்த்தீங்கன்னா என்னோட தாலி கொடி ஆல்ரெடி இருக்கிற கொடியிலேயே நான் வந்து அட்டாச் பண்ணது டைமண்ட் முகப்பு. இது வந்து சரவணா எல்ஐ டைமண்ட்ஸ்ன்னு நினைக்கிறேன். டி நகர் ஷோரூமில் போய் நான் வந்து எடுத்திருந்தேன். ஸோ இது நிறைய பேர் டீட்டெயில்ஸ் கேட்டுகிட்டே இருந்தீங்க. அதனால் இந்த வீடியோலேயே அப்படியே வந்து நான் ஆட் பண்ணிட்டேன். அண்ட் இந்த நெக் பீஸ் அண்ட் இயரிங்ஸ் இதுவும் டைமண்ட் செட் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் மலபார் கோல்டன் டைமண்ட்ஸ்லேருந்து லாஸ்ட் இயர் பர்த்டேக்கு வந்து வாங்கியிருந்தேன். அவ்வளோதாங்க, 3 பேரும் சூப்பராக பேர் வைக்கிறதுக்கு கிளம்பியாச்சு. அண்ட் கோயிலுக்கும் நாங்கள் வந்து வந்துட்டோம். ஸோ கார்லேயே ஃபீட் பண்ணி தம்பியை கூட்டிகிட்டு வந்துட்டேன். அழுகாமல் இருந்தான். அண்ட் இதுக்கு வந்து டிக்கெட் வந்து 200ன்னு நினைக்கிறேன் பேர் வைக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் உள்ளே யார் யார் போகிறோமோ ஒரு 10 டிக்கெட் மாதிரி எடுக்க சொன்னாங்க. எல்லாமே எடுத்தாச்சு. நேமிங் செரிமனியும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
வச்சு இந்த கையில வச்சு உங்க வீட்டு குலதெய்வம்,
பேர் எழுதுங்க.
வீட்டு குலதெய்வத்தோட பேர் எழுதணும். குழந்தைங்க எல்லாமே இருக்கு இல்லைங்களா?
ஓகே.
தம்பிக்கு நல்லபடியாக பேர் வச்சாச்சு. அதுக்கப்புறம் கையில் அவன் போட்டிருந்த மோதிரத்தை எடுத்து தேன் எடுத்து லைட்டாக வைக்க சொல்லி அவன் காதுலேயும் சொல்ல சொன்னாங்க. தம்பியோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு படையப்பன் என்கிற ராணா ஆதித்தன். ஸோ இந்த நேமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒரு பெரிய ஸ்டோரி இருக்குது. அது வந்து செப்பரேட்டாக அடுத்த வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்தவங்க எல்லாருமே பேர் வச்சு அவனுக்கு வந்து கையில் அமௌண்ட்டு கலெக்ஷன்ஸ் எல்லாம் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஐயர் வந்து வீட்டில் பெரியவங்களை கிட்ட தம்பியை வந்து அந்த படியில் வச்சு அதுக்கப்புறம் எங்களை வாங்கிக்க சொன்னாங்க. இவங்க வந்து என்னோட பெரிய மாமியார். அவங்க வந்து தம்பியை அதே மாதிரி சாமி கிட்ட வச்சு எங்ககிட்ட கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் என்னோட பெரிய மாமனார் அவங்க எல்லாருமே நேம் ஒரு ஒருத்தராக வந்து தம்பி காதில் சொல்லிட்டு இருந்தாங்க.
ராணா ஆதித்யன்.
என்னோட தம்பி தங்கச்சிங்க எல்லாருமே வந்தவங்க ஒரு ஒருத்தராக தம்பி காதில் பேர் சொன்னது எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு.
பேர் வச்சதுக்கப்புறம் தம்பிக்கு வந்து அப்படியே லைட்டாக சாப்பாடு ஊட்டிடலாம் அப்படிங்கிறதா பிளானு. அதாவது 5th month முடிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது. ஒரு வேளை இங்கே சென்னையில் இருந்தோம் அப்படின்னா கோயிலில் கொடுக்க முடியாது அப்படிங்கிறதுனால அங்கேயே வந்து லைட்டாக இத்லூண்டு அவனுக்கு வந்து வாயில் வச்சிட்டோம்னா நம்ம இங்கே வந்து 5th month முடிஞ்சு இல்லைன்னா 6th month அவ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அங்கேயே வந்து நாங்கள் கொடுத்துட்டோம்.
அப்புறம் எல்லாருக்குமே
ஸ்வீட்ஸ் வந்து ஷேர் பண்ணோம். எல்லாருமே எடுத்துக்கிட்டு தம்பியை வந்து ரொம்பவே ப்ளஸ் பண்ணாங்க.
நாங்களும்
பேரெல்லாம் வச்சுட்டு வீட்டுக்கு அப்படியே கிளம்பிட்டோம். இதே மாதிரி இன்னொரு vlogல மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.
சக்கரை பாவு தான். சக்கரை பாவுலேயே போட்டு விளையாட வேண்டியதுதான் நம்ம.